Welcome to AntoJoeAcademy.
இப்போ நம்ம பார்க்க போகிறது +2 அக்கௌண்ட்ஸில் 9th chapter விகித பகுப்பாய்வு. அந்த சாப்டரில் 13வது கணக்கு பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, மொத்த லாப விகிதம் கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கணக்கை ரீட் அவுட் பண்ணுறேன். பின்வரும் தகவல்களிலிருந்து மொத்த லாப விகிதம் கணக்கிடவும். விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய் 2,50,000. விற்பனையிலிருந்து பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை 2,10,000. மற்ற கொள்முதல் 1,80,000. இதில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா மொத்த லாப விகிதம் கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம இந்த சம்மில் மொத்த லாப விகிதம் கண்டுபிடிக்க போகிறோம். மொத்த லாப விகிதம் கண்டுபிடிக்கணும்னா ஒரு ஃபார்முலா இருக்குது. மொத்த லாபம் பை விற்பனை மூலம் பெற்ற வருவாய் இன்ட்டு 100. இந்த சம்மில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்த லாபம் கொடுக்கல. ஸோ நம்ம தான் கண்டுபிடிக்கணும் அதை. அந்த மொத்த லாபம் கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குது. மொத்த லாபம் ஈக்குவல் டு விற்பனை மூலம் பெற்ற வருவாய் மைனஸ் விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை. அதாவது விற்பனை மூலம் பெற்ற வருவாயிலிருந்து விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கான அடக்க விலையை நம்ம மைனஸ் பண்ணணும். இந்த சம்மில் பார்த்தீங்கன்னாக்கா விற்பனை மூலம் பெற்ற வருவாய் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2,50,000 மைனஸ் அதிலிருந்து விற்பனை மூலம் பெற்ற வருவாய்க்கான அடக்க விலை எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 2,10,000. இந்த 2,50,000லேருந்து 2,10,000 நம்ம மைனஸ் பண்ணோம்னாக்கா 40,000 வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா மொத்த லாபம். இப்போ மொத்த லாபத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஃபார்முலா பிரகாரம் அப்ளை பண்ணுறோம். மொத்த லாபம் எவ்வளோ இருக்குது? 40,000. 40,000 பை விற்பனை மூலம் பெற்ற வருவாய். இந்த சம்லேயே கொடுத்துருப்பாங்க. விற்பனை மூலம் பெற்ற வருவாய் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 2,50,000. இப்போது நம்ம ஃபார்முலா பிரகாரம் அப்ளை பண்ணிக்கிறோம். மொத்த லாபம் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோன்னா 40,000 பை விற்பனை மூலம் பெற்ற வருவாய் கணக்கிலே கொடுத்துருப்பாங்க 2,50,000 இன்ட்டு 100. கீழே 2,50,000 இருக்குது. அதில் 2 ஜீரோவை 100 இங்கே இருக்குது இல்லைங்களா, அந்த 100ல் 2 ஜீரோ கேன்சல் பண்ணிடுறோம். மீதி 2 ஜீரோ இருக்குது. 40,000ல் அந்த 2 ஜீரோ மேலே கேன்சல் பண்ணிடுறோம். மீதி 400 இருக்குது மேலே, கீழே 25 இருக்குது. 400 25ஆல் வகுத்து போடணும். 400ல் எத்தனை 25 இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 100ல் 4 25 இருக்குது. அப்போ 400ல் 16 25 இருக்கும். அப்போது எத்தனை பர்சன்ட் பார்த்தீங்கன்னாக்கா 16%. அடுத்த சம்மை அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த போடுற சம்லாம் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.